Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தை 42. தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். இந்த நாளில் ஆண்டவர் நம்முடைய கரங்களை பிடித்து வழிநடத்தும்படியாய் நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளின் சிந்தனையின்படி தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தா மரியாள் வீட்டுக்கு போகிறார். மார்த்தா ஆண்டவர் வந்துட்டாருன்னு சொல்லி பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி ஆண்டவர்கிட்ட கேட்குறார், ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டு விட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவரிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்றார். அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆம், நாம் இந்த நாளில் மார்த்தாளை போல, ஆனால் அதுவும் தேவையான ஒன்றுதான். குடும்பத்தில் பலதரப்பட்ட வேலைகள் நமக்கு இருக்க தான் செய்யுது. இல்லைன்னு இல்லை, அலுவலகத்துக்கு போகிறவங்க, நம்ம வேலைக்கு போகிறோம், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், வேலை எல்லா வேலையும் இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தேவையானது ஒன்றே, மரியாளை போல நல்ல பங்கை தேர்ந்து கொண்ட பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி. குடும்பத்தில் அநேக தேவைகள் இருக்குது. நம்முடைய வேலைகளை, அன்றாட வேலைகளை நாம் செய்யும் போதே ஆண்டவர் நமக்கு 24 மணி நேரம் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மணி துளியும் ஆண்டவர் நம்ம மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷம் ஆண்டவருடைய கண்கள் சூரியனை விட 10,000 மடங்கு ஒளி படைத்தவையாக இருக்கிறது. என் மகள், என் அன்பார்ந்த மகள், என் அன்பார்ந்த மகன் என்ன செய்கிறாங்கன்னு விண்ணுலகத்திலிருந்து ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். இந்த உலக பிரகாரமான தேவைகள், நம்ம அன்றாட தேவைகளுக்காக நம்ம உழைக்கிறோம், அது நல்லது தான். நம்ம இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்ம குடும்பத்தின் தேவைகளுக்காக நாம் உழைக்க வேண்டும். அதன் மத்தியில் ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் பாதத்தில் அமர வேண்டும். அவர் என்று துதி எடுக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், அவருக்காக பாடல் பாடி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். என்னுடைய பாவத்திற்காக, என்னுடைய குற்றங்களுக்காக, என்னுடைய அநியாயங்களுக்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக அன்று கல்வாரி மலையில் எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். நான் ஆண்டவருக்காக என்ன செய்தேன்? ஆண்டவர் பாதத்தில் உட்காரணும், அமரணும். அவர் பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்கணும், வேதத்தை எடுத்து வாசிக்கணும், துதிக்கணும். ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற இறை வார்த்தையை சிந்தித்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். ஏன் நம்ம அன்றாட வேலைகளை நாம் செய்ய வேண்டும். குடும்பத்தில் இருக்க வேலையை விட்டுட்டு நம்ம உட்காரக்கூடாது. ஆனால் நம்ம குடும்பத்தில் என்னென்ன வேலையோ அதெல்லாம் முடிக்கணும். முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆண்டவர் பாதத்தில் உட்காரணும். அதிகாலை எழுந்து ஆண்டவரை தேடணும். ஆண்டவருக்கென்று முதலிடம் கொடுக்கணும். நம்ம ஆண்டவருக்காக 24 மணி நேரம் நமக்காக ஆண்டவர் கொடுத்துறாரு. ஆண்டவருக்காக நம்ம எத்தனை மணி நேரம் ஆண்டவருக்காக நம்ம கொடுக்குறோம் சிந்தித்து பார்க்கணும். ஆண்டவர் பாதத்தில் உட்காரணும். உட்கார்ந்து நம்ம ஜெபித்து ஜெயெடுக்கிற பிள்ளைகளாய் குடும்பத்தின் தேவைகளுக்காக மாத்திரம் அல்லாமல் நாம் நம்ம இந்த உலகத்தின் தேவைகளுக்காக, பிறருக்காக நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். அவர் சொல்வதை நம்ம கேட்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும். ஆண்டவர் வேதத்தின் மூலமாய், இறை வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நமக்காக நம்மிடத்துல பேசுவார் என்ற அந்த நம்பிக்கையோடு நம்ம ஆண்டவர் பாத்திரம் உட்கார்ந்து அமர்ந்து இறை வார்த்தை நம்ம கேட்டு சிந்தித்து அதன்படி செயல்பட வேண்டும். ஆண்டவர் இந்த நாளில் அதை மாத்திரம் விரும்புகிறார் என்ற சிந்தனையோடு நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் மரியாவை போல நல்ல பங்கை தேர்ந்து கொண்ட பிள்ளைகளாய் உடைய பாதத்தில் நாங்கள் அமர வேண்டும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. கேட்டவர்களாக மட்டுமல்லாமல் ஆண்டவரே, கேட்டு அதன்படி நாங்கள் செயல்பட வேண்டும் ஆண்டவரே. மார்த்தாளை போல ஆண்டவரே, நாங்கள் பற்பல பணிகளை நாங்கள் ஈடுபட வேண்டும் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, உமக்கென்று நாங்கள் நேரம் ஒதுக்கி மரியாளை போல உம்முடைய பாதத்தை நாங்கள் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, உம்மை நாங்கள் துதிக்க வேண்டும், உம்மை நாங்கள் ஆராதிக்க வேண்டும் அப்பா. உம்மை வருகைக்காக நாங்கள் காத்திருக்க பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் துதி எடுக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும் சுவாமி. அப்பா, அப்படி எங்களை பண்படுத்துங்க, பயன்படுத்துங்கப்பா. இந்த நாளில் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.